கோவை நீலம்பூர் பகுதியில் அக்டோபர் இருபத்தி இரண்டு அன்று காலை ஏற்பட்ட பள்ளி வாகன விபத்து பரபரப்பை ஏற்படுத்தியது. சைத்தன்யா பள்ளியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். தினசரி கோவை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் இருந்து பள்ளி வாகனங்கள் மூலம் குழந்தைகள் பள்ளிக்கு வருவது வழக்கம். தீபாவளி விடுமுறைக்கு பிந்தைய முதல் நாள் என்பதால் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் சூழலில் கருமத்தம்பட்டி அடுத்த எலச்சிபாளையம் பகுதியிலிருந்து சைத்தன்யா குழுமத்திற்கு சொந்தமான கல்லூரி வேன் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு சேலம் கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்தது. அப்போது கருமத்தம்பட்டி அருகே ஓட்டுநர் மகேஸ்வரன் இயக்கிய வேன் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர தடுப்பில் மோதியது. இதில் ஒரு மாணவர் காயமடைந்தார். மற்ற ஐந்து மாணவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் குழந்தைகளை மீட்டு மற்றொரு வாகனத்தில் பள்ளிக்கு அனுப்பினர். காயமடைந்த மாணவர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அங்கிருந்த பொதுமக்கள் கூறியதாவது: அந்த பள்ளி வேன் சர்வீஸ் சாலைக்குள் நுழையும் போது கட்டுப்பாட்டை இழந்தது. வாகனம் முறையாக பராமரிக்கப்படவில்லை. டயர்கள் மிகவும் பழுதடைந்த நிலையில் இருந்தன. இதுவே விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்றனர். மேலும் அவர்கள், இப்போது மழைக்காலம் என்பதால் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்கள் அனைத்தும் மறுபரிசோதனை செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் வாகன ஆய்வுகள் நடந்தாலும் சில தனியார் வாகனங்கள் பராமரிப்பு இல்லாமலேயே அனுமதி பெறுகின்றன. இதை மாவட்ட நிர்வாகம் கடுமையாக கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த சம்பவம் பள்ளி மாணவர்களின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியுள்ளது.